இப்போ பார்த்தோன்னா போலீஸ் வந்து என்ன செய்கிறாங்கன்னா பயங்கரமாக விசாரிக்கிறாங்க, மிரட்டி விசாரிக்கிறாங்க நம்ம விஜயை. தயவுசெய்து நீங்கள் வந்து நீ வந்து திசை திருப்பாதீங்க, நான் சொல்கிறதான் சொல்கிறேன், காவேரி தான் என்னுடைய பொண்டாட்டி, வெண்ணிலாவுக்காக நான் வந்து அவளை காப்பாற்றணும், அந்த ஒரு ஹெல்ப் பண்ணக்கு இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு கத்தி பேசுகிறாங்க. வெண்ணிலா ஓவராக பேசுகிறாங்க. தாத்தா வேற வராங்க. தாத்தா வந்து இங்கே பாருங்கள், நாங்கள் சொல்கிறத கேளுங்க, கொஞ்சம் நேரம் பொறுமையாக கேளுங்க, இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆனதெல்லாம் உண்மை தான், ஆனால் வந்து நாங்கள்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு வந்து மனநிலை சரியில்லாமல் இருந்துச்சு, இன்னைக்கு இந்த நிலமையில நல்லா இருக்கிறதுக்கு காரணமே விஜய் தான், தயவுசெய்து விஜய் வந்து தப்பாக பேசாதீங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை, அவங்க என்னமோ ரிங்கெல்லாம் மாட்டியிருக்காங்களா, அதெல்லாம் இல்லை, அவங்க வந்து லவ் பண்ணது உண்மை தான், அவங்க விஜய் வந்து கொள்ள நாள் வரைக்கும் கல்யாணமே வேண்டான்னு சொன்னார், லாஸ்ட்டில் வெண்ணிலாவுடைய அட்ரஸ் எதுவுமே கிடைக்கல. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இந்த காவேரி வந்து அந்த எங்களுடைய கட்டாயத்தினால அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணாங்க, இப்போ அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு எல்லா விஷயத்தையும் பட்டு பட்டுன்னு இது பண்ணிடுறாங்க. இந்த விஷயம் காவேரி அம்மாவுக்கு தெரியுது. காவேரி அம்மா எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. காவேரி அம்மா வந்து ஏண்டி இந்த விஷயத்தை மறைச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி கதறி அழுகுறாங்க.